இந்த ஜேவினா என்ன? ஜோசப் விஜயா?
ஜனநாயகம் vijay.
எதுக்கு திடீர்னு ஜேவி?
நாங்க வந்து ஜேவி என்று ஜனநாயகம் vijay அப்படின்னு தான் எங்க எங்க கட்சி சார்பா போட்டோம். அதை வந்து ஜோசப் vijay என்று மாற்றியது யார் தெரியுமா?
ஏஆர்எஸ் அருண்ராஜை இயக்குறது கூட அமித்ஷா தாங்கிற மாதிரி பேசிக்கிறாங்கன்னு போற போக்கில் அடிச்சு விட்டு போனாரு.
திமுகவை எதிர்த்து யாரு பேசினாலும் பிஜேபி பி டீம், அமித்ஷா இயக்குறாங்க. பரந்தூர்ல எத்தனை நாளுங்க விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க? ஆயிரத்தி நூறு நாட்களை கடந்துருச்சுங்க. இன்னும் வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கண் பார்வை அந்த பக்கம் திரும்பவே இல்லை. நாங்கள் விவசாயிகளின் தோழன், விவசாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுப்பேன் ஐயா. கடைசியில பார்த்தா விவசாயத்துக்கு பிரச்சனையே இவங்களாலதான்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் vijayன்ற மாதிரி சொன்னீங்களே, இது உங்களோட ஆசைன்றதை எடுத்துக்கிறதா இல்லை மக்கள் விரும்புறாங்கன்னு எடுத்துக்கிறது, இல்லை ப்ரொமோஷனுக்காக பண்றீங்களா?
மக்கள் விரும்புறாங்க. சும்மா ஒரு கட்சியில போய் ஒரு கோடி பேர் உறுப்பினர்கள்லாம் சேர மாட்டாங்க. ஏன் சேர்றாங்க மக்கள்? அந்த பிஜேபியை தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது, வளர்ந்து விடக்கூடாது, ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, ஒருபொழுதும் பிஜேபியோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணியே கிடையாது, எங்களுடைய கொள்கை எதிரியே பிஜேபி தான் என்று பிரகடனப்படுத்திட்டு வரல. நாங்க தான் சொல்றோமே, களத்துல எங்களுடைய களத்தை நீங்க பாருங்க, களமும் காலமும் எங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதனாலதான் திமுக உளவுத்துறையை வைத்து எங்களுடைய கட்சிக்கு எதிராக செயல்படுவதற்கான காரணம். நாங்க தான் வளரல, நாங்க தான் சின்ன கட்சி தானே, ஏன் எங்களை பார்த்து நீங்க பயப்படணும், ஏன் மிரட்டணும்?
அவ்வளோ டைட் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அதுதான் கேட்கிறேன், ஏன் என்ன தேவை இருக்கு? இது ஒரு ஜனநாயக நாடு. இப்ப யாரை வந்து மைண்ட்ல வச்சுட்டு நீங்க அங்க திமுக கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எங்களுக்கு இருபது சீட்டு தரலன்னா அங்க போயிருவோம்.
ஸோ உங்களை மைண்ட்ல வச்சு தான் அவங்க சண்டை போட்டுருக்காங்க.
ஏன் இருபத்தி ஏன் பேசி தமிழக வெற்றி கழகம் வருவதற்கு முன்பு கூட்டணி கட்சிகள் இப்படி பேசினாங்களா? மதுரை மாநாடு என்பது திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கக்கூடிய ஒரு மாநாடு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மிகப்பெரிய
ராகுல் காந்தி vijay அவரோட சந்திப்பு நடக்க போறதாக தொடர்ச்சியா செய்தி ஊடகங்கள்லாம் எழுதிட்டு இருக்காங்களே, வாய்ப்பு இருக்கா? ஏதாவது இந்த கூட்டணி எதுவும் நடக்க போ பேச்சுவார்த்தை?
ஏன் நடந்தா என்னங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் loyola mani அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இந்த ஜேவினா என்ன? ஜோசப் விஜயா?
ஜனநாயகம் vijay.
எதுக்கு திடீர்னு ஜேவி?
ஜனநாயகத்தை காப்பதற்காக அவர் வந்திருக்கிறாருங்க. அதனாலதான் ஜனநாயகம் vijay நம்ம சொல்றோம். ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காக, ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்காக, ஜனநாயகத்தை உருவாக்குவதற்காக ஒரு ஜனநாயக தலைவராக எங்க தலைவர் தளபதி அண்ணன் vijay அவர்கள் வராரு அரசியல் களத்துக்கு.
ஆனா அந்த தலைவர் ஜனநாயகத்தை பற்றி போதிக்கக்கூடிய கட்சியில தலைவருடைய பேரை கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஜனநாயகம் இல்லாம இருக்கா?
ஏன் எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறாரு, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் vijay, உங்கள் விஜய்னு மூணு முறை சொன்னாரு செஞ்சு பொதுக்கூட்டத்துல. கேட்கலையா நீங்க? அதாவது எங்களிடம் இருக்கின்ற பாசிட்டிவ் நீங்க எதுவுமே பார்க்க மாட்டேன்றீங்க. எப்படிடா நெகட்டிவ் இருக்கும், எப்படி வந்து இவங்களை விமர்சிக்கலாம், எப்படி வந்து இவங்களுக்கு வந்து அவதூறை அள்ளி இறைக்கலாம்னு நீங்க முயற்சி பண்றீங்க. அந்த முயற்சி தவிடுபடியாயிரும். தமிழ்நாட்டு மக்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் நம்ம விட்டுட்டோம். அவர் வழியில் வரக்கூடிய அவரின் தம்பியாக இருக்கக்கூடிய அண்ணன் vijay அவர்களை விட்டுறக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறாங்க. அவர் கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து இந்த நிமிடம் வரை தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக அவ்வளவு அவதூறுகளை திமுக ஐடி விங்கும் சரி, திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் சரி, திமுகவினுடைய வாடகை வாய்களும் சரி, அவ்வளவு அவதூறுகளை அள்ளி இறைக்கிறாங்க. மக்கள் எதையாவது நம்புறாங்களா? எதையுமே நம்பல. நாங்க வந்து ஜேவி என்று ஜனநாயகம் vijay அப்படின்னு தான் எங்க எங்க கட்சி சார்பா போட்டோம். அதை வந்து ஜோசப் vijay என்று மாற்றியது யார் தெரியுமா? திமுக. புரியுதா உங்களுக்கு? ஏன் பிஜேபியும் திமுகவும் ஒண்ணுன்னா, அண்மையில சபாநாயகர் அப்பாவு அவர்கள் என்னங்க பேசினாரு?
அவங்க தாய் வந்து கிறிஸ்டின், பாஜக இயக்குதுங்கிற மாதிரி.
தாய் வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர், புரியுதுங்களா? இதே தானே எச் ராஜா சொன்னாரு, ஜோசப் vijay அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்போ மதத்தை வைத்து ஒருத்தரை சிறுமைப்படுத்தக்கூடிய, அவதூறு பரப்பக்கூடிய வேலையில எப்படி எச் ராஜா ஈடுபட்டாரோ அதே போன்றதை அப்பாவு செயல்படுறாரு. அதுவும் தப்பா சொல்லியிருக்கிறார். vijay அவர்களுடைய அம்மா வந்து கிறிஸ்துவர்னு சொல்றாரு. கிறிஸ்தவர்லாம் கிடையாது, அவங்க இந்து தான். சொல்றதை கூட கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இல்ல, ஐஆர்எஸ் அருண்ராஜை இயக்குறது கூட அமித்ஷா தாங்கிற மாதிரி பேசிக்கிறாங்கன்னு போற போக்கில் அடிச்சு விட்டு போனாரு.
அதாவது திமுக என்ன தெரியுமா, திமுகவை எதிர்த்து யாரு பேசினாலும் பிஜேபி பி டீம், அமித்ஷா இயக்குறாங்க, மோடி இயக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இல்ல, நீங்க கொள்கை எதிரி பிரகடனப்படுத்தின பிறகு இந்த விமர்சனம் வருதே ஏன்? அதான்
நாங்க அதாவது அது திமுகவினுடைய இடம் காலியாக போகுது இல்ல. இப்ப தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இப்ப இருபத்தி ஆறுல திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது.
உறுதி, அது
தமிழக வெற்றி கழகம் தான் ஆளுங்கட்சியாக வரப்போகுது, உறுதி.
உறுதி. அது
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தன்னுடைய இடம் வந்து காலியாகுது. அப்ப நம்முடைய இடத்தை தக்க வைக்கணும்னா எதிராளிகளின் மீது அவதூறை அள்ளி இறைக்கணும், பொய் புரட்டுகளை நம்ம வந்து சொல்லணும்ன்றதுக்காக திமுக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வருகின்ற பொழுது இதே திமுக வாய்கள் என்ன தெரியுமா சொல்லிச்சு? காங்கிரஸோட பி டீம்னு சொன்னாங்க. காங்கிரஸ் சொல்லி தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு திமுக கட்சியை சார்ந்தவர்லாம் சொன்னாங்க. சரி, அவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் காங்கிரஸோட பி டீம். அப்ப வெக்கமே இல்லாம காங்கிரஸோட ஏன் திமுக கூட்டணி வச்சுச்சு? ஏன் இப்ப கூட்டணி வச்சிருக்கீங்க? புரியுதுங்களா? அதாவது திமுகவுக்கு நோக்கம்லாம் கிடையாது. சும்மா வாயில சமூக நீதி சமத்துவம் அப்படின்லாம் பேசிப்பாங்க. ஏன் நீங்க உண்மையிலேயே சமூக நீதி பேசுவதாக இருந்தால் போங்க, வேங்க வகையில் மக்களை போய் பாருங்க. சரி, உங்களாலதான் போக முடியல, அந்த மக்களையாவது தலைமைச் செயலகத்துக்கு வர வச்சு தெரியாம நடந்துருச்சுங்க. எப்படி அஜித்குமார் அம்மா கிட்ட சாரி கேட்டீங்களா, அதே மாதிரி இங்க ஒரு சாரி கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கல? அப்புறம் என்ன சமூக நீதி இருக்கு? சமூக நீதினா எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதுதான் சமூக நீதி. பரந்தூர்ல எத்தனை நாள் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க? ஆயிரத்தி நூறு நாட்களை கடந்துருச்சுங்க. இன்ன வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கண் பார்வை அந்த பக்கம் திரும்பவே இல்லை. போய் பார்த்திருக்கலாம்ல. சரி, அவரால் தான் முடியல. அவங்க பையன் துணை முதலமைச்சரா இருக்கார்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நீங்க போய் அந்த விவசாயிகளை போய் பார்த்துருக்கலாம். ஆனா வாய்க்கிலேயே நாங்கள் டெல்டாக்காரன், நாங்கள் விவசாயிகளின் தோழன், விவசாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுப்பேன் ஐயா. கடைசியில பார்த்தா விவசாயத்துக்கு பிரச்சனையே இவங்களால தான், திமுகவால தான். அப்போ மக்களை சுரண்டி கொண்டு, மக்களை ஏமாற்றி கொண்டு மக்கள் விரோத ஆட்சியை திமுக செய்து கொண்டிருக்கு. அப்ப அந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்தி விட்டு மக்களுக்கான நல்லாட்சியை கொடுக்க வேண்டிய கடமை தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அந்த அடிப்படை அதெல்லாம் உணர்ந்துதான் எங்க தலைவர் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறாரு. அரசியல் கட்சியாக இது புதுசாக இருக்கலாம், ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அவர் களத்துல இருக்கிறார். ரசிகர் மன்றமாக, நட்பணி மன்றமாக, மக்கள் இயக்கமாக, தமிழக வெற்றி கழகமாக, புரியுதுங்களா? அதனால வந்து எங்களுக்கு நோக்கம் இருக்கு, சிந்தனை இருக்கு, தெளிவான அரசியலை நாங்க முன்னெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்து தமிழ்நாட்டின் மாநில சுயாட்சிக்கு எதிராக தலைவர் vijay அவர்களோ தமிழக வெற்றி கழகமோ ஏதாவது ஒரு ஒரு இடத்துல இருந்துச்சா சொல்லுங்க? இந்த தமிழ்நாட்டுக்கு எதிராக நாங்க ஒரு முடிவு எடுத்துட்டோம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் எதிர்க்கிறோம், மும்மொழி எதிர்க்கிறோம், எங்களுக்கு ரெண்டு மொழியே போதும்னு நம்ம சொல்றோம். மாநில சுயாட்சி வேண்டும்ன்றோம். மாநில உரிமையின் மீது தேவையில்லாமல் ஆளுநர் தலையிட்டால் அந்த ஆளுநரை தேவையில்லை நம்ம சொல்றோம். பாராளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு அது ஒரு பாசிசம், அந்த நடவடிக்கை கூடாதுன்னு நம்ம சொல்றோம். நீட்டு வேணான்னு சொல்றோம். கச்சத்தீவை எங்களுக்கே திருப்பி கொடுன்றோம். பொதுப்பட்டியல் இருக்கின்ற கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்றோம். கல்விக்கான வளர்ச்சி நிதியை கொடுன்னு நம்ம கேட்கிறோம். எந்த இடத்துல தமிழ்நாட்டிற்கு எதிராக தவெக இருந்துச்சு? அப்ப எங்களுக்கு வந்து பிஜேபி பி டீம் என்று முத்திரை குத்துவதற்கான காரணம் என்ன? கோழைகள், எங்களை எதிர்கொள்வதற்கு திராணியற்ற கோழைகள் பொய்களை அள்ளி இறைக்கிறாங்க. அந்த பொய்யை மக்கள் நம்ப மாட்டாங்க.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் vijayன்ற மாதிரி சொன்னீங்களே, இது உங்களோட ஆசைன்றதை எடுத்துக்கிறதா இல்லை மக்கள் விரும்புறாங்கன்னு எடுத்துக்கிறதா, இல்லை ப்ரொமோஷனுக்காக பண்றீங்களா?
மக்கள் விரும்புறாங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அண்ணன் vijay அவர்கள். மக்கள் விரும்புவதால் தான் நாங்க அதை சொல்றோம். மக்கள் விரும்பியதால் தான் ஒரு கோடியை தாண்டி கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு. சும்மா ஒரு கட்சியில போய் ஒரு கோடி பேர் உறுப்பினர்கள்லாம் சேர மாட்டாங்க. ஏன் சேர்றாங்க மக்கள்? இவர் ஆட்சிக்கு வரணும், இவர் முதலமைச்சர் ஆகணும், இவர் ஆட்சியில மக்களுக்கு நல்லாட்சி நடக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கும், மாணவர்களுக்கு பயனுள்ள ஒரு ஆட்சியாக அமையும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கும், தலித்துகளுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கும், உண்மையான சமூக நீதியும் உண்மையான சமத்துவமும் உண்மையான ஒரு ஜனநாயகமும் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கும் என்பதை மக்கள் உணர்ந்ததால் குடும்பம் குடும்பமாக அணி அணியாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள். மக்கள் விரும்புறாங்க. பல இடங்கள்ல பார்க்க முடியுங்க. அண்மையில கூட பகுதி நேர ஆசிரியர்களுடைய ஒரு போராட்ட களத்துல ஒரு தாய்மார்கள் பேசுறாங்க, இவ்வளவு நாள் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, திடீர்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நீங்க விண்ணப்ப படிவெல்லாம் ஏன் கொடுக்குறீங்க? வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வந்ததுனால, அவர் தலைவர் vijay அவர்கள் வந்ததுனால பயந்து போய் நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்னு ஒரு தாய்மார்கள் பேசுறாங்க. இளைஞர் ஒருத்தர் இன்னைக்கு பேசியிருக்கிறார், நான் ரேஷன் கார்டு விண்ணப்பித்து ஆறு மாசம் ஆகுது, இன்னும் வரைக்கும் எனக்கு ரேஷன் கார்டே வரல, இப்ப திருப்பியும் வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க, எங்க வீட்டுல ஆறு ஓட்டு இருக்கு, ஒரு மாசம் வெயிட் பண்ணுவேன், ரேஷன் கார்டு வந்துச்சுன்னா திமுக ஓட்டு போடுவேன், வரலன்னா ஆறு ஓட்டும் தவெகவுக்கு தான் போடுவேன், எங்கள் அண்ணன் vijayக்கு தான் போடுவேன் அப்படின்னு மக்கள் சொல்றாங்களே. மக்கள் தானே சொல்றாங்க, அப்ப மக்கள் தானே விரும்புறாங்க.
ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய சேனல் எடுத்துவாங்க, மக்கள் அதிகமாக செல்லக்கூடிய சாலை பக்கத்துல தான் உங்களுடைய சேனல் இருக்கு. அடுத்து யார் முதலமைச்சராக தமிழ்நாட்டிற்கு வந்தால் நல்லா இருக்கும்? நீங்க ஆப்ஷன் ஏ பி சி எல்லாம் வைக்க வேணாம். ஸ்டாலினா, vijay அவர்களா, எடப்பாடியா, சீமானா அப்படின்னு நீங்க எந்த பேரையுமே குறிப்பிட வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக வந்தால் தமிழ்நாடு சிறப்பாக இருக்குன்னு ஒரே ஒரு கேள்வியை எல்லா மக்களிடம் கேளுங்க. யார் பெருவாரியாக சொல்றாங்களோ அதை ஏற்றுக்கொண்டு உங்க சேனல் சார்பாக நீங்களே சொல்லுவீங்க, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக திரு vijay அவர்கள் இருக்கிறார் என்று நீங்களே செய்தி போட போறீங்க. இப்ப நான் சொன்னா கட்சிக்காக சொல்றேன், கட்சியில பொறுப்புல இருக்கிறதுக்காக சொல்றேன்னு நீங்க நினைப்பீங்க.
சரி,
நீங்களே போய் பாருங்க, மக்களிடம் கருத்து கேளுங்க, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அதுல எல்லாருமே நீங்க பேசுனீங்க, ஆதவ அர்ஜுனா பேசுனா, ஐஆர்எஸ் பேசுனாங்க, நிறைய பேர் பேசுனாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே இதுதான் கொள்கை, இப்படிதான் நாங்க செயல்பட போறோம், இதுதான் எங்களுடைய திட்டங்கிற மாதிரி எதுவுமே பேசாம வெறும் தலைவரை புகழ்றதோ இல்ல பொதுச் செயலாளரை புகழ்றதோ இது மட்டுமே அந்த மக்களுக்கு கொள்கையை வந்து தெளிவுபடுத்திடுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது அடிப்படையாக இது பல பத்திரிகையாளர் அந்த கேள்வியை வந்து சமூக வலைதளங்களை கேட்டாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது உங்களுடைய பார்வையில் தான் குருடு இருக்கு, உங்களுடைய காதுகள் தான் செவிடாக இருக்கு. அங்க பேசக்கூடிய எல்லோருமே நாங்க சொன்னோம், தந்தை பெரியார் அவர்கள் எங்களுடைய கொள்கை தலைவர், தந்தை பெரியார் வழியில் எங்களுடைய ஆட்சி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் எங்களுடைய கொள்கை தலைவர். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எதன் வழியில் பயணித்தாரோ அந்த வழியில் தமிழக வெற்றி கழகமும் எங்க தலைவர் தளபதி அவர்களும் பயணிப்போம் நம்ம சொல்றோம். காமராஜர் அவர்களுடைய வழியில் நேர்மையான ஒரு ஆட்சியை உருவாக்கும் நம்ம சொல்றோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற சமத்துவ அரசியல்னு சொல்றோம். எங்களுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி, நிரந்தரமான கொள்கை எதிரி பிஜேபி நம்ம சொல்றோம். பிஜேபியை எதிர்ப்பதே கொள்கை தாங்க. பிஜேபியை எதிர்ப்பதே கொள்கை தான். முதல்ல உங்களுக்கு தெரியுமா பிஜேபி என்ன கொள்கையில இருக்கு? பாசிச கொள்கை, சர்வதிகார கொள்கை, அடக்குமுறை கொள்கை, ஒற்றுமையாக இருக்காமல் சாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடியதுதான் பிஜேபி. அந்த பிஜேபியை தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது, வளர்ந்து விடக்கூடாது, ஒட்டுமில்லை உறவும் இல்லை, ஒருபொழுதும் பிஜேபியோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணியே கிடையாது, எங்களுடைய கொள்கை எதிரியே பிஜேபி தான் என்று பிரகடனப்படுத்திட்டு வரல, அதுவே மிகப்பெரிய ஒரு கொள்கை தானே. இது தெரியாதா? கூமுட்டைகளுக்கு புரியாதா? செவிடர்களுக்கு கேட்காதா? குருடர்கள் இதை பார்க்க மாட்டீங்களா நீங்க? நாங்க மிக தெளிவாக இருக்கிறோங்க. பிஜேபி ஒருபோதும் தமிழ்நாட்டில் வளர்ந்துடக்கூடாது, பாசிசம் தமிழ்நாட்டில் தலை விரித்து ஆடிவிடக்கூடாது. தமிழ்நாடு என்பது முற்போக்கு மண். சாமி கும்பிடுவாங்க, விரதம் இருப்பாங்க, நோன்பு இருப்பாங்க, சபரிமலைக்கு போவாங்க, அவர்களுக்கு பிடித்த சாமிகள் எல்லாம் விரதம் இருந்து கும்பிடுவாங்க. அதே நேரத்தில் மற்ற மதத்தை மதிப்பார்கள், வணங்குவார்கள், தாயுள்ளத்தோடு இருப்பாங்க, சகோதர உணர்வோடு இருப்பாங்க, மத நல்லிணக்க உணர்வோடு இருப்பாங்க. அதனாலதான் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முற்போக்கில் தலை சிறந்து இருப்பதற்கு காரணம், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருப்பதற்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய மண் என்பது இந்த மாநிலத்திற்கான ஒற்றுமைக்கான ஒரு மண். அந்த ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய இடத்துல பிஜேபி இருக்கு. அந்த பிஜேபி நாங்க எதிர்க்கிறோம். அப்படின்னா அப்ப எங்களுடைய கொள்கை தெரியலன்னு சொல்றீங்க. அப்ப எல்லாம் கோமா ஸ்டேஜ் தானா? எங்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கோமா ஸ்டேஜ்ல தான் இருக்கிறீங்களா? தெளிவா திரும்ப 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 எங்க தலைவர் சொல்றாரு,
ஸோ அப்புறம் வந்து குறைச்சி மதிப்பிடுறதுக்காகவே இந்த மாதிரி விமர்சனங்கள் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுறது அப்படி புரிஞ்சுக்கிட்டா?
எங்களை குறைச்செல்லாம் மதிப்பிடவே முடியாதுங்க. நாங்க எங்கேயோ வளர்ந்துட்டோம், மக்கள் எங்களை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
இல்லைங்க, நம்ம ஒரு தேர்தலை சந்திக்கல, நம்மளுடைய ஓட் பர்சன்டேஜ் நிரூபிக்கல, அதுக்குள்ளே நம்ம இவ்வளவு விஷயங்களை ஓகே, உங்க தொண்டர்களை நீங்க கான்ஃபிடன்ட் கொடுக்கறதுக்கு அவங்களை நீங்க உற்சாகப்படுத்துறதுக்கு பேசலாம்.
ஏங்க மக்கள் இயக்கமாக ஏங்க தமிழ்நாட்டு மக்களை நம்புறேங்க.
ஓகே, அதை ஒரிஜினல் இருபத்தஞ்சு சதவீதம் சொல்றாரு பத்திரிகையில பேட்டியில.
ஆமாங்க, அதற்கு அதி அதற்கு அதிகமான சதவீதமே இருக்குங்க.
எப்படி இருபத்தஞ்சு சதவீதம் சாத்தியம் அது?
தமிழ்நாட்டுல மொத்தம் ஆறு கோடியே முப்பது லட்சம் வாக்காளர்கள், அஞ்சு கோடி பேர் தாங்க ஓட்டு போடுறாங்க. மீதி ஒரு கோடியே முப்பது லட்சம் வாக்காளர்கள் எங்கெங்க போனாங்க? அவங்க மாற்றத்தை தேடுறாங்கங்க. திமுக வேணாம், அதிமுக வேணாம், பிஜேபி காங்கிரஸ் எதுவுமே வேணாம், ஒரு மாற்றம் உருவாகட்டும், அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவர் வர வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறாங்க. அவர்களுடைய வாக்குல எங்களுக்கு தான் வரப்போகுது. நாங்க தான் சொல்றோமே, களத்துல எங்களுடைய களத்தை நீங்க பாருங்க, களமும் காலமும் எங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதனாலதான் திமுக உளவுத்துறையை வைத்து எங்களுடைய கட்சிக்கு எதிராக செயல்படுவதற்கான காரணம் என்ன? காவல்துறையை வைத்து மிரட்டுவதற்கான காரணம் என்ன? தமிழ்நாடு பல இடங்களுக்கு நான் போனேன். கன்னியாகுமரிக்கு போனேன், சேலத்துக்கு போனேன், நாமக்கலுக்கு போனேன். நலத்திட்ட உதவிகள் செய்ய முடியல. மக்களை சந்தித்து உங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்று கேட்க முடியல. எல்லா பக்கமும் காவல்துறையை வைத்து நீங்க மிரட்டுறீங்க. இது அதிமுக நடக்குதா?
தவெக தொண்டர்களை மிரட்டுறாங்களா?
மிரட்டுறாங்க. களத்துல நான் பாக்குறேங்க. சேலத்துல அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு மாவட்ட செயலாளர் பார்த்திபன் அவர்கள் எவ்வளவு இடையூறுகளை, எவ்வளவு பிரச்சனைகளை, எவ்வளவு மிரட்டல்களை சந்தித்தார் தெரியுமா? இந்த ஆளும் தரப்பு சார்பா, அதிகாரிகள் சார்பா. நாங்க தான் வளரல, நாங்க தான் சின்ன கட்சி தானே, ஏன் எங்களை பார்த்து நீங்க பயப்படணும், ஏன் மிரட்டணும்? ஒரு நலத்திட்ட உதவி ஒரு ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் பண்றோம் அப்படின்னா பத்து நிமிஷத்துல கொடுத்துருங்க அப்படின்னா பத்து நிமிஷத்துல ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவி கொடுக்க முடியுமா? ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்னா ஒரு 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 கால் மணி நேரத்துல சாப்பாடு போட்டுருங்க.
இல்ல அவ்வளோ
ஒரு ஆயிரம் பேருக்கு கால் மணி நேரத்துல சாப்பாடு போட்டுற முடியுமா?
அவ்வளோ டைட் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அதான் கேட்கிறேன், ஏன் என்ன தேவை இருக்கு? இது ஒரு ஜனநாயக நாடு. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அந்த உரிமையை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் சட்ட ரீதியா. யாரு வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், ஆனா யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதை மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கிறோம், ஒரு ஜனநாயகத்தை நிலைநிறுத்தக்கூடிய தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாநிலத்தில் இருக்கிறோம். எங்க தலைவர் அவர்கள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக பல இடங்கள்ல போராடி இருக்கிறாரு, குரல் கொடுத்திருக்கிறாரு. அப்போ அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு பல உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது ஜனநாயகத்திற்காக போராடிய கட்சி திமுக, கருத்து சுதந்திரத்திற்காக போராடிய கட்சி திமுக என்று வாய்க்கிலேயே பேசக்கூடியவர்களே, ஏன் அந்த ஜனநாயகம் எங்க கட்சிக்கு எதிராக இருக்கு? அந்த கருத்து சுதந்திரம் வந்து எங்க கட்சிக்கு ஏன் எதிராக வச்சிருக்கீங்க? எங்க கட்சி சார்பா ஏதாவது ஒண்ணு பேசுனா வழக்கு போடுறீங்க, எங்க கட்சி வளர்ந்து விடக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க. அப்ப ஜனநாயகமும் கருத்து சுதந்திரம் எங்க போச்சு? எங்க போச்சு? அப்ப இது இதை பற்றி பேசுவதற்கு திமுக அருகதை இருக்குதா? தாய்மார்கள் தன்னியல்பாக எங்களை ஆதரிக்கிறாங்க, இளம் சமூகம் எங்களை ஆதரிக்கிறது, லட்சோப லட்சக்கணக்கான தோழர்கள் படை திரண்டு தமிழக வெற்றி கழகத்தை அதிகாரத்தில் கொண்டு வர வேண்டும் என்று பல நெருக்கடிகளை தாண்டி உழைத்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் திமுக பாக்குறாங்க. ஆஹா, கடைசியில நம்மளை சோழியை முடிச்சிருவாங்க போல, அதிகாரத்துக்கு வர முடியாம போயிரும் போலயே என்பதற்காக பல நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய சமீப காலத்து பேச்சுகள்லாம் பாருங்க. நாங்கள் பன்னெண்டு தொகுதி கேட்போம்னு மதிமுக சொல்றாங்க, காங்கிரஸ் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்கறேன்னு சொல்றாங்க, விசிக நாங்க இருபத்தஞ்சு இடங்கள் கேட்போம்னு சொல்றாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்றாங்க, நாங்க ரெட்டை இலக்கத்தில் கூட்டணி தொகுதிகளை கேட்போம்னு சொல்றாங்கன்னா காரணம் யாரு?
இப்போ உங்களை ட்ரம்ப் கார்டா பாக்குறாங்களா?
விதை போட்டது யாரு? எங்க தலைவர் தளபதிங்க. தமிழ்நாட்டு அரசியலுக்கே மிகப்பெரிய ஒரு சமூக நீதியும் சமத்துவத்தையும் பாடமாக கற்பிச்சிருக்காரு எங்க தலைவர். அடிமையா எங்கேயும் இருக்காதீங்க, உங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எங்க தலைவர் சொல்லியிருக்கிறார். இப்ப யாரை வந்து மைண்ட்ல வச்சுட்டு நீங்க எங்க திமுக கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எங்களுக்கு பத்து சீட் தரலன்னா அப்புறம் அங்க போயிருவான், எங்களுக்கு இருபது சீட்டு தரலன்னா அங்க போயிருவான்.
ஸோ உங்களை மைண்ட்ல வச்சு தான் அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஏன் இருபத்தி ஏன் பேசி தமிழக வெற்றி கழகம் வருவதற்கு முன்பு கூட்டணி கட்சிகள் இப்படி பேசினாங்களா சொல்லுங்க? ஏதாவது ஒரு பாயிண்ட். தமிழக வெற்றி கழகம் வந்து அந்த கட்சி உருவாவது இப்படி வெளிப்படையா இப்படி வெளிப்படையா எப்படி பேசுறாங்க?
ஒவ்வொரு தேர்தலையும் பேச்சுவார்த்தை நடக்க தானே செய்யும். அந்தந்த சூழலை பொறுத்து வெளிப்படை நடந்தது இல்லை.
யாரை நம்பி பேசுறாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் நாங்க நம்பிக்கை இல்லைங்க.
இல்ல அவங்களே சொல்றாங்க தவெகவோட கூட்டணி போவேன்னு கேட்டா திமுக கூட்டணி வலுவா இருக்குன்ற மாதிரி தான் கடந்து போறாங்க.
மதுரை மாநாட்டுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. மதுரை மாநாடு என்பது மதுரை மதுரை மாநாடு என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலின் திசைவெளி போக்கை மாற்றக்கூடிய ஒரு மாநாடு.
என்னங்க என்ன ட்விஸ்ட் இருக்கு அப்படி மதுரை மாநாட்டுல?
திரும்ப திரும்ப சொல்றேன், மதுரை மாநாடு என்பது திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கக்கூடிய ஒரு மாநாடு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மிகப்பெரிய அறிவிப்புகள் வர இருக்கு, மிகப்பெரிய சம்பவங்கள் நடைபெற போகுது, மிக அதிரடியான நடவடிக்கைகள் எல்லாம் நடைபெற போகுது.
உங்க தலைவர் சொன்னது போல இந்த கூட்டணி கணக்குகள்லாம் மாறுமா?
கூட்டணி கணக்கே மக்கள் மாத்திருவாங்க, நாங்க மாத்த வேண்டியது கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய பிரம்மாண்ட கூட்டணி வைத்து வந்தாலும் மக்களுக்கு பிடிச்சிருந்தாதான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பாங்களே தவிர, ஐயோ அவங்க பயங்கரமான கூட்டணியில வராங்க அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக நல்ல கூட்டணியில தான் வந்தாங்க. ஏன் திமுக கிட்ட ஆட்சியை கொடுக்கல? அண்ணா திமுக கிட்ட ஏன் கொடுத்தாங்க? மக்களுக்கு தெரியுங்க, யார்கிட்ட ஆட்சியும் அதிகாரத்தையும் கொடுத்தா தமிழ்நாடு மிக செழிப்பாகவும் வளமாகவும் இருக்கும் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பலவீனமாக நினைக்காதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் தெளிவானவர்கள். எந்த நேரத்துல யாரை அடிக்கணும் யாரை தூக்கி விடணும்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இருபத்தி ஆறுல திமுகவை அடிப்பார்கள், தவெகவை உயர்த்துவார்கள்.
இறுதி கேள்வி, ராகுல் காந்தி vijay அவரோட சந்திப்பு நடக்க போறதாக தொடர்ச்சியா செய்தி ஊடகங்கள்லாம் எழுதிட்டு இருக்காங்களே, வாய்ப்பு இருக்கா? அதாவது இந்த கூட்டணி எதுவும் நடக்க போ பேச்சுவார்த்தை
ஏன் நடந்தா என்னங்க சந்தோஷம் தானங்க, நடக்கட்டுங்க. யார் யாரு வேண்டாலும் சந்திக்கலாங்க. தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் யார் யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம். யார் யாரு வேண்டுமானாலும் சந்திப்பதே ஒரு ஜனநாயகம் தானங்க. இதுல என்ன இருக்கு?
பாஜ பாஜகவுமா?
இப்ப இப்போ ஜனநாயகம்னு ஒண்ணு சொன்னானா இல்லையா?
ஓ, அதுல அவங்க லிஸ்ட்ல வரமாட்டாங்க.
பாஜகவிடம் ஜனநாயகம் இருக்கா? அவங்ககிட்ட பாசிசம் தான் இருக்கு, சர்வதிகாரம் தான் இருக்கு. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு, அந்த ஜனநாயகத்தை போதிக்கக்கூடிய, ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய யாரும் யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம்.
இல்ல இப்ப சந்திப்பாங்க சந்திப்பாங்களா இல்லையான்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் எளிமையா புரியுமே.
நான் தான் சொல்றேன், யார் யாரு வேணாலும் சந்திக்கலாங்க. ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு யார் யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம். கொள்கைவாதிகள் எப்ப வேண்டுமானாலும் சந்திக்கலாம். அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது.
பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப அருமையாக பதில் சொல்லியிருக்கீங்க. மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.